சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் மேற்கொள்ளப்படும் வண்ண மீன்கள் வர்த்தக மையம், புதிய சமுதாய நலக்கூடம் உள்ளிட்ட 6 திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 115 கோடியே 58 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக 6 திட்டப்பணிகள் தொடங்கப்படுகிறது. அதன்படி கொளத்தூரில் வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தை தொடங்கி வைத்து முதல்வர் நேரில் பார்வையிட்டார்.
1,25,402 சதுர அடியில் அமையவுள்ளது.
மேலும் ராயபுரம் மூலக்கொத்தளத்தில் புதிய சமுதாய நலக்கூடம், புரசைவாக்கம் கான்ரான் ஸ்மித் சாலையில் நவீன சலவை கூடம், புழல் ரெட்டேரி மற்றும் கொளத்தூர் ஏரிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட 6 திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். மேலும் 5 கோடியே 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற அயனாவரம் நவீன சலவை கூடம் மற்றும் நியாய விலைக் கடைகள், கொளத்தூர் உணவுப் பொருள் வழங்கல் மண்டல உதவி ஆணையர் அலுவலகம், கொளத்தூர் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் ஆகியவற்றையும் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
கான்ரான் ஸ்மித் சாலையில் சுமார் 1. புழல் ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் 8.17 ஏக்கர் பரப்பளவில்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.